லாங்ஸ்டன் ஹியூக்ஸ் என்கிற அதே எழுத்தாளன் எழுதியது. அந்த கதை வந்து என்னை அப்படியே ஆச்சரியப்பட வச்சிருச்சு. டாக்டர் பிரேமா நந்தகுமார்னு ஒருவர் வந்து யுனெஸ்கோனுடைய எய்டோட ஒரு bharathiyar கவிதைகளினுடைய மொழிபெயர்ப்பு வந்திருக்கு. யுனெஸ்கோ லைப்ரரியினுடைய புக்கு. அந்த புத்தகத்தில் அந்த அம்மா பிரேமா நந்தகுமார் வந்து bharathiyarனுடைய ஒரு கவிதையை மொழிபெயர்க்கிறாங்க. பள்ளி தலைமனைத்தும் கோயில் செய்வோம் அப்படின்னா let us convert all the mosque into டெம்பிள்னு மொழிபெயர்க்கிறாங்க. முதலில் மொழிபெயர்ப்புக்கு நாம் எந்த மொழியை மொழிபெயர்க்கிறோமோ அந்த மொழி தெரிந்தால் மட்டும் போதாது, அந்த மொழி தெரிந்தால் மட்டும் போதாது, நம்மளுடைய மூல மொழியில் எந்த அர்த்தத்தில் அவன் சொல்லி இருக்கிறான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மொழிபெயர்ப்பு நூலை வெளியிட்டோம். அப்போது அங்கே வந்து சுஜாதா அவர்கள் வந்திருந்தார். அந்த சுஜாதா அவர்கள் என்ன சொன்னார், அதை பற்றி பேசும்போது ரொம்ப சிறப்பாக இந்திரன் மொழிபெயர்த்திருக்கிறார், ஆனால் இதில் சில விஷயங்கள் எல்லாம் ரொம்ப குழப்பமாக இருக்கு, அதெல்லாம் சரியாக மொழிபெயர்க்கல அவர் விளக்கம் கொடுப்பாரான்னு கேட்டார். என்பது மொழியை பெயர்ப்பதல்ல, அது பண்பாட்டை பெயர்ப்பது. பொதுவாக வந்து மொழியோடு உறவாடுகிற போது மொழி எந்த அளவுக்கு ஒருவரை ஒருவர் புரிந்து கொள்வதற்கு உதவி செய்கிறதோ அதே அளவுக்கு ஒருவரை ஒருவர் குழப்பிக் கொள்வதற்கும் மொழி செய்கிற ஒரு கருவிதான் அந்த மொழி. மொழி வந்து இதை பற்றி நான் ஒரு கவிதை கூட எழுதியிருக்கிறேன் பல ஆண்டுகளுக்கு முன்னால். வர வர வார்த்தைகள் மீதே எனக்கு நம்பிக்கை அற்று போச்சு. நான் சொல்ல மற்றவன் வேறொன்றை புரிந்து கொள்ள விளக்கம் மறுவிளக்கம் விளக்கத்திற்கு விளக்கம் என புதராய் மண்டி புற்றாய் வளரும் வார்த்தைகள். என் பிரிய நண்பனே என்பதின் பொருள், என் பிரிய நண்பனே என்பதின் பொருள் நீ எனக்கு அதிகம் தேவைப்படுகிறாய் என்பதாய் இருப்பின் வார்த்தைகள் ஏன் இன்னும் வழக்கொழிந்து போகவில்லை. பஸ்ஸில், பள்ளியில், இப்படி நீளமான கவிதை அது. பஸ்ஸில், பள்ளியில், பார்லிமெண்டில், படுக்கை அறையிலும் வெறுமனே உடைந்து வீணாய் கரையும் வார்த்தைகள் வர வர வார்த்தைகள் மீது எனக்கு நம்பிக்கையற்று போச்சு. இந்த வார்த்தைகள் மீது இருக்க நம்பிக்கையற்று போன நிலையிலிருந்து எழுந்து வந்துதான் நாங்களுக்கு மொழிபெயர்ப்புக்கு வருகிறோம். அப்ப என்னுடன் இந்த மொழிபெயர்ப்பை அரங்கத்தில் அலங்கரித்துக் கொண்டிருக்கிறவர்கள் தாங்கள் எப்படியெல்லாம் மொழிபெயர்ப்பு துறைக்கு வந்தார்கள் என்று சொல்வார்களானால் நான் ஒரு சக மொழிபெயர்ப்பாளன் என்ற வகையில் பலவற்றை கற்றுக்கொள்ள நேரும் என்கிற ஒரு விண்ணப்பத்தையும் நான் உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். அதே நேரத்தில் நான் எப்படி மொழிபெயர்ப்புக்கு வந்தேன் என்பதையும் இளைஞர்கள் நிறைய இருப்பதனால் அவர்களிடம் சுருக்கமாக சொல்ல விரும்புகிறேன். எனக்கு ஒரு 16 வயது இருக்கும்போது, 17 வயது இருக்கும்போது நான் வந்து என்னுடைய வீடு வந்து பயஸ் கார்டன் என்கிற பகுதியிலே இருந்தது.
அப்போது அங்கே ஜெமினி ஃப்ளைஓவர் என்கிற ஒரு, அப்போது ஜெமினி ஃப்ளைஓவர்லாம் அங்கே இல்லை. நீங்கள் மவுண்ட் ரோடில் பார்த்தீங்கன்னா அது வந்து வெறும் அந்த ஜெமினி ஸ்டுடியோ மட்டும்தான் இருந்தது. அந்த ஃப்ளைஓவர்லாம் கிடையாது அங்கே. ஒரு பெரிய ஒரு அருமையான ஒரு கேத்தீட்ரல் ஒன்று இருந்தது. அதை வைத்து தான் அதுக்கு பெயர் கத்தீட்ரல் ரோடு. அந்த இடத்துல எப்படி வந்ததுன்னா, திடீர்னு ஒரு பெரிய கட்டடம் கட்டுறாங்க. உடனே எங்கள் அப்பா ஒரு ஓவியர், அவர் சாப்பிடும்போது சொல்கிறாரு, டேய் என்னடா அவ்வளோ அழகான ஒரு தேவாலயத்தை மறைத்து ஒரு பில்டிங் கட்டுறானுங்க, அதனுடைய அழகே வீணாக போயிடுமே அப்படின்னு. அவர் யார் வருத்தப்படுறவர்னா, அவர் ஒரு முருக பக்தர். முருக பக்தர் வந்து சர்ச்சை ஒரு கட்டிடம் கட்டி மறைத்து விடுகிறது என்று வருத்தப்படுகிறார். அத்தகைய நிலையில தான் அந்த ஒரு கட்டடம் கட்டப்பட்டது. அது என்ன கட்டடம்னாக்கா, இன்றைக்கு அமெரிக்கன் சென்டர் என்று நிற்கிற அந்த மாபெரும் கட்டடம் தான் அந்த காலத்தில் எழுதப்பட்டது. அப்போது எனக்கு வயது 16 வயது. அப்போது அந்த கட்டடத்தில், பிரம்மாண்டமான கட்டடத்தில் உள் நுழையலாம் போல் இருக்கிறதே என்று முயற்சி செய்து உள்ளே நுழைந்து பார்த்தால் முழுவதுமே ஏசி செய்யப்பட்ட ஒரு, என் வாழ்க்கையிலே முதல் முறையாக குளிர்பதனம் செய்யப்பட்ட நிலையை அங்குதான் பார்க்கிறேன். உள்ளுக்குள்ளே எல்லாம் சுவர்கள் எல்லாம் கண்ணாடிகளால் செய்யப்பட்டிருக்கின்றன. கண்ணாடி சுவர்கள் முதல் முறையாக பார்க்கிறேன். உள்ளேயே அந்த நூலகத்துக்குள்ளேயே ஏராளமான செடிகள் எல்லாம் வைத்து வளர்க்கப்பட்டிருக்கின்றன. அப்படியே என்னையா இதெல்லாம் ரொம்ப புதுசாக இருக்கு. அந்த மேசைகள் எல்லாம் ரப்பர் வுட் என்று சொல்லப்படுகிற ஒரு மரத்தினால் செய்யப்பட்ட மேசைகள், அப்படியே தடவன மழை மழைன்னு இருக்கும். இந்த உல்லாசங்களுக்காக லைப்ரரிக்குள் நுழைந்தவன் நான். அமெரிக்கன் லைப்ரரி என்று சொல்லப்படுகிற அங்கே நுழைந்த போதுதான் எனக்காக உலக எழுத்தாளர்கள் காத்து கொண்டிருந்தார்கள். ஒவ்வொரு புத்தக எல்லாத்தையுமே படிப்பேன். ஒவ்வொரு புத்தகத்தையும் எடுத்து படிக்கும்போது ஏராளமான அமெரிக்க எழுத்தாளர்கள் நான் அங்கே பார்த்தேன். ஏர்னஸ்ட் ஹெமிங்வேலிருந்து எல்லோரையும் அங்கே நான் படித்த வாய்ப்பு கிடைத்தது. அதன் பிறகு பக்கத்திலேயே வந்து அந்த நூலக வரிசையில் ஒரு புத்தகம் இருந்தது. அந்த புத்தகம் வந்து பெயர் என்னன்னா கருப்பு புத்தகம், பிளாக் புக். என்னடா இது கருப்பு புத்தகம்னு பார்த்தா புத்தகம் முழுவதுமே கருப்பு வண்ண காகிதத்தால் அச்சிடப்பட்டிருந்தது. கருப்பு புக்கு ஃபுல்லாகவே கருப்பு தான், மேலே அட்டையிலிருந்து உள்ளே எல்லாமே கருப்பு, எழுத்துக்கள் எல்லாம் வெள்ளையில் இருந்தன. அப்போ என்னடா இப்படி ஒரு புத்தகமா கருப்பு புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தை எடுத்து படித்து பார்த்தா அதில் இருக்க ஒவ்வொரு எழுத்தும் என்னை வந்து தலையில் ஏதோ ஒரு நெருப்பு சட்டியை தூக்கி வைத்தது போல என்னை உணர்ச்சி செய்தன. என்னடா இப்படியெல்லாம் இருக்கேன்னு சொல்லிட்டு படித்து பார்த்தா ஒரு கவிதை இருக்கிறது. அந்த கவிதை என்ன சொல்கிறது என்றால், கருப்பு இயேசுநாதர். என்னடா புத்தகம் தான் கருப்பு, எழுத்தெல்லாம் இப்படி இருக்கு, இதில் வேறு இயேசுநாதரையும் கருப்பாக்கிட்டாங்களே அப்படின்னு பார்த்தேன். கருப்பு இயேசுநாதர். அந்த கருப்பு இயேசுநாதர் என்ற கவிதை என்ன சொல்லுதுன்னா, லாங்ஸ்டன் ஹியூக்ஸ் என்கிற ஒருத்தவன் எழுதிய அந்த கவிதை. அது என்ன சொல்றது? இயேசுவே நீங்கள் மீண்டும் திரும்பி வருவீர்கள் என்று எல்லோரும் சொல்கிறார்கள். ஆனால் இயேசுவே நீங்கள் மீண்டும் வருவீரானால் தயவு செய்து ஒரு கருப்பனாக வந்து விடாதீர்கள். ஏனெனில் நீங்களே சென்று பிரார்த்தனை செய்ய முடியாத தேவாலயங்கள் அமெரிக்காவில் நிறைய இருக்கின்றன. ஆனால் இயேசுவே ஒன்றை மட்டும் நான் நிச்சயமாக சொல்லுவேன், நீங்கள் மீண்டும் சிலுவையில் அறையப்படுவீர்கள் அப்படின்னு அந்த கவிதை இருந்தது. என்னடா இது இப்படியெல்லாம் இருக்கு கவிதை அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அந்த நேரத்தில் கசட தப்பறன்னு சொல்லிட்டு சிறு பத்திரிகை ஒன்று வருது. என்ன கசட தப்பறன்னு எல்லாம் அதிர்ச்சி மேல அதிர்ச்சி. கசட தப்பறன்னா கூட ஒரு பத்திரிக்கை எனக்கு ஆனந்தோடு தெரியும், கல்கி தெரியும், குமுதம் தெரியும், அதுலெல்லாம் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கும். ஆனால் கசட தப்பற ஒரு வல்லின மாத ஏடு. சரி படித்து பார்த்தா அதுக்குள்ள ஏராளமான வெளிநாட்டு எழுத்தாளர்கள், அமெரிக்க எழுத்தாளர்கள்லாம் வராங்க. அப்புறம் தான் தெரிய வருது, அமெரிக்கன் லைப்ரரியிலேயே வேலை செய்கிற ஒரு பதி என்கிற ஒருவரும் அந்த கசட தப்பறாவில் இருக்கிறார், ஏராளமான அமெரிக்க எழுத்துக்களை மொழிபெயர்க்கிறார் என்று. ஆனால் அப்போதுதான் எனக்கு ஒரு பெரிய கேள்வி, ஒரு 16 வயது இளைஞனுக்கு ஒன்றுமே தெரியாத, இலக்கிய அரசியலை தெரிந்து கொள்ளாத, ஜாதி அரசியலை புரிந்து கொள்ளாத ஒருவனுக்கு என்ன தெரிய வந்ததுன்னா, இந்த கவிதைகள் நான் பார்த்த அந்த கருப்பு கவிதையோ ஒரு கருப்பு சிறுகதையோ ஒரு கருப்பு கட்டுரையோ ஏன் கசடத்தப்பறவில் வரவில்லை? எனக்கு ஒரு பெரிய கேள்வி. இதை விட நல்லா எழுதுறாரு அவரு, ஏன் அதெல்லாம் வரல அப்படின்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன் இதெல்லாம் தெரியல, ஏன் இவங்கெல்லாம் அதை விட்டுடுறாங்க? எனக்கு அப்போ புரியல இலக்கிய அரசியலை. ஆக்சுவலி இன்றைய தமிழ் இலக்கியத்துக்குள் எத்தகைய மறைவான செயல் திட்டங்கள் வேலை செய்கின்றன என்பது புரிந்து கொள்ளாத ஒரு அப்பாவி இளைஞனுக்கு இதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அப்போ ஒரு கதை ஒன்று படிக்கிறேன். அந்த கதை என்னன்னாக்கா, லாங்ஸ்டன் ஹியூக்ஸ் என்கிற அதே எழுத்தாளன் எழுதியது. அந்த கதை வந்து என்னை அப்படியே ஆச்சரியப்பட வச்சிருச்சு. சின்ன சுருக்கமாக சொல்லிடுறேன், அதிக நேரம் எடுக்கல. ஒரு கருப்பு இளைஞன் போய் அதை வந்து ஒரு, நான் வந்து இந்த அகாடமிக்கலாக நான் ரொம்ப வீக்கான ஆள், அதனால் அகாடமிக் தனமாக பேச முடியாமல் இருப்பதற்காக நீங்கள் என்னை மன்னிக்க வேண்டும். இப்போ அந்த இவர் என்ன செய்கிறாரு, ஒரு கருப்பு மனிதன் குளிரில் விரைத்து போய் எந்த ஒரு இடத்துல வீட்டுக்குள்ளே நுழையணும்னு போய் பார்க்கும்போது அந்த இடத்துல என்ன ஆகுதுனாக்கா, ஒரு பில்டிங் தெரியுது, அதனுடைய கதவை தட்டுறாரு. ஒரு பாதிரியார் உள்ளேருந்து வந்து கதவை திறக்கிறார். திறந்த உடனே வெளியில குளிராக இருக்க கொஞ்சம் தங்கிக்கிறேன்றார். இல்லை இங்கே இடம் இல்லை, மூலையில் ஒரு சத்திரம் இருக்கு, அங்கே போட்டு கதவை மூடிடுறார். அந்த இடத்துல கதாசிரியன் எழுதுறான், பாதிரியாரிடம் மூடுவதற்கென்று கதவு இருக்கிறது, அதனால் அவர் அதை மூடிவிட்டார்.
அப்புறம் அவன் ஒவ்வொரு இடமா போறான், எங்கேயும் தங்க முடியல. ஒரு தேவாலயம் இருக்கிறது. அந்த தேவாலயத்தினுடைய கதவை திறந்து உள்ளே போய் தங்கலாம்னு நினைக்கிறான். அந்த தேவாலயத்தின் கதவு மூடி இருக்கிறது. அதை பிடித்து உலுக்குகிறான். எதுவுமே திறக்கவே இல்லை. கடைசியில் அவன் உலுக்கிற உலுக்கல, ஐயோ ஒரு கருப்பன் வந்து நம்ம தேவாலயத்தை கைப்பற்ற முயற்சி செய்கிறான் என்று சொல்லி பலர் வந்து வெள்ளையர்கள் வந்து அவனுடைய தலையில கட்டையால் அடிக்கிறாங்க. அவன் விடாம அது பலமான ஒரு 8 அடி உயர கருப்பன் அதை போட்டு விடாமல் உலுக்கி கொண்டிருக்கிறான். மொத்த அவன் உலுக்கிற உலுக்கல மொத்த தேவாலயம் அப்படியே உடைந்து நொறுங்கி அப்படியே அவன் மேலே அப்படியே கொட்டுது. கொட்டும் போது அந்த தேவாலயத்தினுடைய மேலே இருக்கிற அந்த கோபுரம் இருக்கு இல்லையா, சர்ச்சினுடைய கோபுரம், அந்த நுனியில ஒரு இயேசுநாதர் வச்சிருக்காங்க. நீங்க பார்த்துருப்பீங்க, எல்லா இடத்துலையும் இருக்கும் இயேசுநாதர் வச்சிருப்பார். அந்த இயேசுநாதரும் விழுகிறார், அந்த சிலுவையும் அங்கே உடைந்து விழுகிறது. அப்புறம் என்ன செய்யறான், என்னடா நம்ம தங்கலான்னு பார்த்தா அதுவும் உடஞ்சிருச்சேன்ட்டு அப்படின்னு நடந்து போறான். கொஞ்சம் நடந்து போகும்னு பார்த்தா பின்னாடி யாரோ ஃபாலோ பண்ற மாதிரி தெரியுது. யாருறான்னு பார்த்தாக்கா இயேசுநாதர். இயேசுநாதர் பின்னாடி வந்துட்டு இருக்காரு. ஏன்பா கொஞ்சம் நில்லுப்பா, என்னத்தையும் எல்லாம் உடச்சி விட்டுட்டு போயினே இருக்கே நீ அப்படின்னு கேட்கிறாரு. அவர் சொல்றாரு, போயிட்டே இருக்கேன். அவன் நின்று பார்க்குறான், ஐயோ இயேசுநாதரா நீங்களா வரீங்க? ஐயோ உனக்கு நன்றி சொல்வதற்காக வருகிறேன்ப்பா, நான் என்னைக்கோ என்னை சிலுவையில் அறைந்தார்கள், இன்னும் சிலுவையிலேயே வைத்துக் கொண்டிருக்கிறார்கள், நீதான் இந்த சர்ச்சை உடைத்து எனக்கு சிலுவையிலிருந்து விடுதலை கொடுத்தாய் அப்படின்னு சொல்லி அவன் சொல்றார். அப்புறம் இயேசுநாதருக்கு அவருக்கும் நிறைய விவாதங்கள் நடக்குது. அந்த விவாதங்கள்ல நடந்து கடைசியில் அந்த கதை எப்படி முடியும்னா, அவன் வந்து ஒரு ஜெயிலினுடைய கம்பியை பிடிச்சி உலுக்கிட்டு இருப்பான். 10 பேர் அவன் கையில் வந்து கட்டையால் அடிச்சிட்டு இருப்பாங்க. இந்த கதை எனக்கு புரியவே இல்லை. பாதி ஒரு 16 வயசு பையனுக்கு புரியல. நான் அப்போ வந்து தமிழ் மீடியத்தில் படிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு பையன். இங்கிலீஷ் ரொம்ப எனக்கு தெரியாது. ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்தால் எங்களுக்கு இங்கிலீஷு, 5ஆம் கிளாஸ்ல இருந்தால் இங்கிலீஷு. அப்போ நான் என்ன செய்கிறேன், ஒரு லைப்ரரி அந்த புத்தகத்தை அங்கே வந்து ரொம்ப இலவசமான மெம்பர்ஷிப்பு, 3 புத்தகங்கள் கொடுப்பாங்க. 3 புத்தகத்தையும் எடுத்துக்கிட்டு வீட்டில் எடுத்துகிட்டு போய் டிக்ஷனரியை வச்சு படித்து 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 டிக்ஷனரி வச்சு தான் அந்த கதையை நான் படிக்கிறேன். அப்போ எனக்கு புரியல. அப்போ என்ன செய்கிறேன், மொழிபெயர்த்து மொழிபெயர்த்து அதை புரிந்து கொள்கிறேன். அப்புறமா அந்த கதையை ஃபுல்லாக மொழிபெயர்த்து வச்சது இன்னும் கூட வச்சுருக்கேன். அந்த 5 பக்கம் ஒரு பச்சை இங்கில் ஏதோ ஒரு கடிச்ச காகிதத்தில் எழுதி வச்சது இன்னும் நான் வச்சுருக்கேன். அந்த கதையை மொழிபெயர்த்து புரிந்து கொள்வதற்காகத்தான் நான் மொழிபெயர்ப்புக்கு வந்தேன். இப்படித்தான் எனக்கு பிடித்த ஏதாவது ஒரு கவிதையோ கட்டுரையோ இலக்கியத்தையோ படித்து விட்டால் அதை முதலில் மொழிபெயர்த்து தமிழில் என்னுடைய மொழியில் மொழிபெயர்த்து வைத்துக் கொள்வேன். அப்போதுதான் அது எனக்கே சொந்தமானது மாதிரி. ஒரு வீடு வாங்கிவிட்டால் அதை பத்திரப்பதிவு செய்தால்தான் அதுக்கு சொந்தமானது போல, மொழிபெயர்ப்பு செய்தால்தான் அது எனக்கு சொந்தமாகும். இப்படித்தான் நான் மொழிபெயர்ப்புக்கு வந்தேன். இன்றைக்கு வரையிலும் எனக்கு பிடித்த எழுத்துக்களை இப்படித்தான் மொழிபெயர்த்து கொண்டு வருகிறேன். எனக்கு வந்து யாருமே வந்து அசைன்மெண்ட் கொடுத்து ஏதாவது ஒரு பதிப்பகம் இந்த இதை கொடுங்க, இதை மொழிபெயர்த்து கொடுங்க, நான் இவ்வளோ லட்சம் ரூபாய் கொடுக்குறேன், அதை மொழிபெயர்த்து கொடுங்கன்னு கேட்டால் நான் செய்ய மாட்டேன். ஏன்னா எனக்கு வானா, எனக்கு வேண்டியது அது எனக்கு சொந்தமாகணும். சொந்தமாகணும்னா எனக்கு பிடித்தது, என்னுடைய பார்வையில் என்னை கவர்ந்த, என்னை உள்முகமாக இழுத்த எழுத்துக்களை மட்டும்தான் மொழிபெயர்த்து வருகிறேன். அப்படித்தான் நான் மொழிபெயர்ப்புக்கு வந்தேன். அந்த மொழிபெயர்ப்பு என்பது ஒரு மொழிபெயர்ப்புனாக்கா நான் வந்து நான் முதல்ல சொல்லிட்டேன் எல்லா கவிதையில் வார்த்தைகள் மீது எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு. அதனால் மொழிபெயர்ப்பு என்னென்னா பல அர்த்தங்களை வந்து அனர்த்தங்களாக மாற்றிவிடும். டாக்டர் பிரேமா நந்தகுமார்னு ஒருவர் வந்து யுனெஸ்கோனுடைய எய்டோட ஒரு bharathiyar கவிதைகளினுடைய மொழிபெயர்ப்பு வந்திருக்கு. யுனெஸ்கோ லைப்ரரியினுடைய புக்கு. அந்த புத்தகத்தில் அந்த அம்மா பிரேமா நந்தகுமார் வந்து bharathiyarனுடைய ஒரு கவிதையை மொழிபெயர்க்கிறாங்க. பள்ளி தலைமனைத்தும் கோயில் செய்வோம் அப்படின்னா let us convert all the mosque into டெம்பிள்னு மொழிபெயர்க்கிறாங்க. பள்ளி தலைமனைத்தும் கோயில் செய்வோம்னு. ஐயோ என்னடா இது, அப்படியே மனசே பதறுது எனக்கு. அப்ப என்ன தெரிய வருதுனாக்கா, முதலில் மொழிபெயர்ப்புக்கு நாம் எந்த மொழியை மொழிபெயர்க்கிறோமோ அந்த மொழி தெரிந்தால் மட்டும் போதாது. அந்த மொழி தெரிந்தால் மட்டும் போதாது, நம்மளுடைய மூல மொழியில் எந்த அர்த்தத்தில் அவன் சொல்லி இருக்கிறான் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பவுமே மொழிபெயர்ப்பை முதலில் மூல மொழியிலிருந்து புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்ட சரியான முறையில் புரிந்து கொள்வதும் அதை சரியான முறையில் வெளிப்படுத்துவதுமான இரண்டு விஷயம், இரண்டு செயல்பாடுகள் அந்த மொழிபெயர்ப்பிலே நடக்கின்றன. அதுதான் இந்த மொழிபெயர்ப்பு அரங்கத்தில் நான் சொல்ல விரும்புவது, மூல மொழியில் இருப்பதை சரியாக புரிந்து கொள்ளுங்கள் என்று. இந்த ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சி ஒன்று சொல்லி நான் விடைபெற விரும்புகிறேன். என்னன்னாக்கா, ஒரு முறை நான் இந்த மூன்றாம் உலக இலக்கியம் பசித்த தலைமுறை என்ற நூல் ஒன்றை மொழிபெயர்ப்பு நூலை வெளியிட்டோம். அப்போது அங்கே வந்து சுஜாதா அவர்கள் வந்திருந்தார். அந்த சுஜாதா அவர்கள் என்ன சொன்னார், அதை பற்றி பேசும்போது ரொம்ப சிறப்பாக இந்திரன் மொழிபெயர்த்திருக்கிறார், ஆனால் இதில் சில விஷயங்கள் எல்லாம் ரொம்ப குழப்பமாக இருக்குது, அதெல்லாம் சரியாக மொழிபெயர்க்கல அவர் விளக்கம் கொடுப்பாரான்னு கேட்டார். அதில் ஒரு கவிதை இருக்குது, காரில் செல்பவனோடு நடந்து செல்பவனின் உரையாடல்னு ஒரு கவிதை. அது வந்து ஒரு பாரசீக கவிதை தான் அது. அந்த கவிதையில் என்ன இருக்குன்னாக்கா, காரில் செல்பவன் ஒருத்தன் இருக்கான், ரெண்டு பேரும் ஒன்றா நடந்து போயிட்டு இருந்தோம். ஒருத்தன் காரில் இப்போ போக ஆரம்பிச்சான், ஒருத்தன் நடந்து போகிறான். அவங்க ரெண்டு கொள்ளைக்குள்ள ஒரு கான்வர்சேஷன் நடக்குது. அந்த கான்வர்சேஷன் தான் அந்த கவிதை. அந்த கவிதையில் வந்து பேசிட்டு வருமா, அவன் என்ன சொல்கிறான் ஒரு இடத்துல, நான் அதிகமாக உறிஞ்சும் ரொட்டிக்கு மாறிவிட்டேன். நான் இப்போது அதிகமாக உறிஞ்சும் ரொட்டிக்கு மாறிவிட்டேன்னு நான் அதை மொழிபெயர்த்து வச்சிருக்கேன். ஒன்றும் சுஜாதா சொன்னார், இது என்னங்க இதெல்லாம் ஒரு குழப்பமாக பண்ணியிருக்காரு, சரியாகவே பண்ணலைன்ட்டார் சுஜாதா. அப்புறம் பதில் சொல்கிறீங்களான்னார். இல்லைங்க, கடைசியில் ஏற்புரையில் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டார். ஏற்புரையில் நான் இதைத்தான் சொன்னேன், அதைத்தான் இப்போ நான் திருப்பி இந்த கருத்தரங்களில் வலியுறுத்த விரும்புகிறேன். மொழிபெயர்ப்பது என்பது மொழியை பெயர்ப்பது அல்ல, அது பண்பாட்டை பெயர்ப்பது.